Praise the Lord. Welcome to the TinyShineDrops Tamil Bible Quiz. Together, let's dive into God's Word and walk in His radiant light. Are you ready to grow in grace and knowledge? Let's begin.
வேதாகம கேள்வி மற்றும் பதில். ஏசாயா அதிகாரம் 5. கேள்வி 1. சேனைகளின் கர்த்தருடைய திராட்சத் தோட்டம் எது? பதில்: இஸ்ரவேலின் வம்சம். கேள்வி 2. சேனைகளின் கர்த்தருடைய மனமகிழ்ச்சியின் நாற்று யார்?
பதில் யூதாவின் மனுஷர். கேள்வி 3. நியாயத்துக்கு காத்திருந்தார், இதோ கொடுமை. டேஷ் காத்திருந்தார், இதோ டேஷ்.
பதில்: நீதிக்கு முறைப்பாடு. கேள்வி 4. வீடுகள் என்ன ஆகும்? பதில்: பாழாகும், குடியில்லாதிருக்கும். கேள்வி 5. பெரியவைகளும் நேர்த்தியான வீடுகள் எப்படி இருக்கும்? பதில்: குடியில்லாதிருக்கும். கேள்வி 6. பத்தேர் நிலமாகிய திராட்சைத் தோட்டம் எத்தனை படி ரசம் தரும்? பதில்: ஒரே படி. கேள்வி 7. எவ்வளவு விதை ஒரு குறுணி விளையும்? பதில்: ஒரு கல விதை. கேள்வி 8. எதை வைத்து விருந்து கொண்டாடுகிறார்கள்? பதில்: சுரமண்டலம், தம்புரு, மேளம், நாகசுரம், மதுபானம். கேள்வி 9. எதினால் சிறைப்பட்டு போகிறார்கள்? பதில்: ஜனங்கள் அறிவில்லாமையால். கேள்வி 10. எதினால் தொய்ந்து போகிறார்கள்? பதில்: கனமுள்ளவர்கள் பட்டினியினால். கேள்வி 11. எதினால் நாவரண்டு போகிறார்கள்? பதில்: திரளான கூட்டத்தார். கேள்வி 12. யாருடைய கண்கள் தாழ்ந்து போம்? பதில்: மேட்டிமையானவர்கள். கேள்வி 13. யார் தாழ்த்தப்படுவான்? யார் தாழ்ச்சியடைவான்? பதில்: சிறியவன், பெரியவன். கேள்வி 14. சேனைகளின் கர்த்தர் எப்படி விளங்குவார்?
பதில்: நியாய தீர்ப்பினால் உயர்ந்து பரிசுத்தமுள்ள தேவன் நீதியினால் பரிசுத்தராய் விளங்குவார். கேள்வி 15. பாழாய்ப்போன நிலங்களை யார் அனுபவிப்பார்கள்? பதில்: பரதேசிகள். கேள்வி 16. அக்கிரமத்தை எப்படி இழுத்து கொண்டு வருகிறார்கள்? பதில்: மாயையின் கயிறுகளால். கேள்வி 17. பாவத்தை எப்படி இழுத்து கொண்டு வருகிறார்கள்? பதில்: வண்டியின் வடங்களால். கேள்வி 18. எது கற்பாறையாக எண்ணப்பட்டது? பதில்: குதிரைகளின் குழம்புகள். கேள்வி 19. பாதாளத்திற்குள் இறங்கி போகிறவர்கள் யார்? பதில்: பாவம் செய்யும் மனுஷருடைய மகிமை, பாவிகளுடைய திரள் கூட்டம், பாவிகளுடைய ஆடம்பரம், பாவத்தில் களிகூறுகிறவர்கள். கேள்வி 20. எது கண்ட இடமெல்லாம் மேயும்? பதில்: ஆட்டுக்குட்டிகள். கேள்வி 21. தூரத்தில் உள்ள ஜாதியாரை பூமியின் கடையாந்திரங்களிலிருந்து எப்படி அழைப்பார்? பதில்: பயில் காட்டி. கேள்வி 22. எதை நாடி அதிகாலமே எழுந்திருக்கிறார்கள்? பதில்: மதுபானம். கேள்வி 23. யார் கர்த்தரின் கிரியையை நோக்குகிறதுமில்லை, கரத்தின் செய்கையை சிந்திக்கிறதுமில்லை? பதில்: மதுபானம் குடிப்பவர்கள். கேள்வி 24. எதற்காக குற்றவாளியை நீதிமானாக தீர்க்கிறார்கள்? பதில்: பரிதானத்திற்காக. கேள்வி 25. அக்னிஜ்வாலை எதை பட்சிக்கும்? பதில்: வைக்கோல். கேள்வி 26. எது நெருப்புக்கு இரையாகி எரிந்து போம்? பதில்: செத்தை. கேள்வி 27. வேர் மற்றும் துளிர் என்ன ஆகும்? பதில்: வாடும், தூசியைப் போல் பறந்து போகும். கேள்வி 28. எதை வெறுத்து அசட்டை பண்ணினார்கள்? பதில்: கர்த்தருடைய வேதம், இஸ்ரவேலில் உள்ள பரிசுத்தருடைய வசனம். கேள்வி 29. அம்பு எதற்கு ஒத்தவை?
பதில் கூர்மை. கேள்வி 30. வில்லுகள் எதற்கு ஒத்தவை? பதில் நாணேற்றினவைகள். கேள்வி 31. குழம்புகள் எதற்கு ஒத்தவை? பதில் கற்பாறை. கேள்வி 32. உருளைகள் எதற்கு ஒத்தவை? சுழற்காற்று.
நன்றி நண்பர்களே. இன்னும் நிறைய வேத வினாக்கள் வருது. So stay tuned and keep shining with TinyShineDrops. Please like, subscribe and share God's word.